ஓம் நமோ நாராயணா குருவே நமக. இந்த வீடியோவை காண வந்த அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு எழும் அனைத்து கேள்விகளுக்கு உண்டான பதிலை நம்முடைய கருமலை சித்தர், அருட்கவி, ஓவியர், எழுத்தாளர், ஆன்மீகச் செல்வர், தற்காப்பு கலைவித்தகர், தத்துவ ஞானி என பன்முகங்கள் கொண்ட நம் அன்புக்குரிய குருநாதர் ஐயா perumalrasu அவர்களின் பதிலை காண்போம் வாருங்கள். கேள்வி பதில் பகுதிக்குள் நுழையலாம்.
சாஸ்திரங்கள் மூலமாக நாம் இறைவனை அறிதல் பற்றிய தங்கள் கருத்து?
உபநிடத காலங்கள் ஆரம்பித்து எதுவாக இருந்தாலும், எந்த ரிஷியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், அவர்கள் என்ன அனுபவித்தார்களோ அல்லது நினைத்தார்களோ அதைத்தான் சொல்ல முடியும். அவைகள் உணர்ந்து எழுதப்பட்டவைகள். வார்த்தைகள் கூடி வரும்பொழுது அவைகள் கொச்சையாக்கப்படும். அப்படி வரும்பொழுது மொழிகளுக்கு சில எல்லைகள் உண்டு. எடுத்துக்காட்டாக, ஒரு புளிய மரம் இருக்கிறது. 2000 மொழிகள் இருக்கிறதென்றால் 2000 வெவ்வேறு மொழி பேசுபவர்கள் சென்று புளிய மரத்தை ஒவ்வொருவரும் தங்கள் மொழியில் அழைத்தால் அடுத்தவர்களுக்கு அது புரியாது. 2000 பெயர்களால் அது அழைக்கப்பட்டாலும் அந்த மரத்தை பார்க்கும்பொழுது 2000 பேருக்கும் அது இன்ன மரம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பேச்சின் எல்லை தாண்டி தரிசனம் என்கின்ற அந்த நிலையை எட்டும்பொழுது அது புரியும். ஆகவே பேச்சு என்பது மொழிக்கான ஒரு குறைபாடு. மேலும் எல்லைகளுக்கும் உட்பட்டது. எனவே அதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்பதில்லை. அப்படியாக உபனிஷமாக இருக்கட்டும், வேறு எந்த சாஸ்திரங்களாகவும் இருக்கட்டும், அவைகள் ஒரு எல்லைக்கு உட்பட்டவையாகும். அவர்கள் எதைப்பற்றி நினைத்தார்களோ அதைப்பற்றி அதில் பேசியிருக்கிறார்கள். இப்பொழுது தலைவலி இருக்கிறது. உங்களுடைய பேச்சில் எப்படி தலைவலிக்கிறது என்பதை ஓரளவு உணர்த்த முடியும். தலைவலியின் ஆழம், அழுத்தம் அது உங்களுக்கே சொந்தம். ஆகவே நீங்கள் தலைவலி என்று மட்டுமே கூற முடியும். வேறு எதையும் உணர்த்த முடியாது. அதேபோல் சந்தோஷம், துக்கம், வேறு எதுவாக இருந்தாலும் அவைகளை வார்த்தைகளில் வடிக்க முடியாது. அதேபோல் இவைகளையே நாம் கூற முடியாத பொழுது சாஸ்திரங்கள் வழிகாட்டுமா என்றால் வழிகாட்டும். ஆனால் நீங்கள் போக முடியுமா? அதுவே முக்கியம். நீங்கள் ஒரு பத்தடி நடந்து பாருங்கள். அப்படி நடக்கும் பொழுது ஒரே மாதிரியாக அந்த பத்தடியில் அடிவைத்து சரியாக நடக்க முடியுமா? நீங்கள் நடந்த பத்தடியை நீங்கள் மீண்டும் அதேபோல் சரியாக நடக்காதபோது வேறு யாரோ சொன்னது, வேறு யாரோ உணர்ந்தது எப்படி உங்களுக்கு வழிகாட்ட முடியும்? பிறகு சாஸ்திரங்கள் எதற்கு இருக்கிறது? இப்பொழுது இங்கிருந்து ஒரு இடத்திற்கு போக வேண்டும். நான் அதற்கு வழி சொல்ல முடியும். இப்படி வழி சொல்லும்பொழுது சில முக்கிய தடயங்கள் சொல்லலாம். ஆனால் வழியில் எத்தனை ஆட்டோ, மனிதர்கள், மற்ற வண்டிகள் வரும் என்று எப்படி கூற முடியும்? ஆகவே இவைகள் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. எதுவாக இருந்தாலும் when it is expressed, it has its own limitation. எல்லைக்கு உட்பட்டதன் மூலமாக எல்லைக்கு உட்படாததை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்?
அறிவியல் துறையில் உச்சத்தை எட்டி பிடிக்கிறபொழுது அவற்றை சாஸ்திரங்கள் என்று கருதினார்கள். பலவாறாக கூறப்பட்டது. வான சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் இவைகள் போல எந்த கலையாக இருந்தாலும் அவற்றின் எண்ணிக்கை பலவாறாக கூறப்படுகிறது. வான சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் இவைகள் போல எந்த கலையாக இருந்தாலும் அவற்றை சாஸ்திரங்கள் என்றிடலாம். யார் எதை உணர்ந்தார்களோ அதை மட்டுமே சாஸ்திரமாக உணர முடிந்தது. இயல்பாகவே இயற்கையின் அசைவுகளை மனித மனங்கள் எவ்வாறு உணர்கின்றனவோ அவற்றின்படியே சாஸ்திரங்களும் உணரப்படுகின்றன. எனவே அவர்கள் உணர்ந்து கொள்வது அவர்களின் தகுதிக்கு ஏற்பதாய் அமைகிறது. எந்த மனிதனுடைய தகுதியும் முழுமையை நோக்கி முழுமையாக போக இயலாது. முழுமையற்ற ஒன்றின் மூலமாக ஒரு முழுமையை புரிந்து கொள்ள இயலாது. ஆனால் சாஸ்திரங்கள் எந்த முடிவை கூறுகின்றனவோ அவை சரியாக இருக்கும். ஆனால் அதை அடைகின்ற மார்க்கம் அவைகள் சொல்வது எல்லோருக்கும் பொதுவாக இருக்காது. எனவே இறைவனை அடைவது என்பதோ அல்லது ஞானம் என்பதோ அவரவர் தகுதிக்கு ஏற்பவே இருக்கும். ஆகவே சாஸ்திரங்கள் அந்த பாதையை சொல்லுமே தவிர பாதையில் வருகிற சிறு சிறு இடர்பாடுகள் பற்றி சொல்லாது. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி அனுபவமாகவே அமைகிறது. எனவே சாஸ்திரங்கள் கைகாட்டி மரங்களே தவிர அவற்றை பிடித்து தொங்கினால் இலக்கை நாம் அடைய முடியாது. இலக்கை நோக்கி போக வேண்டியது நாம்தான். கைகாட்டி மரம் திசையை மட்டுமே காட்டும். அந்த அளவிற்கே சாஸ்திரங்கள் பயன்படும்.
Thanks for watching. Share and subscribe my YouTube channel.